Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முரளி ஒரு ரெக்கார்டரை வச்சு abi raghav பேசிக்கிறத அவங்க ரூம்ல வச்சு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல இல்லையா? அதுல முரளிக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வருது. அதாவது அஞ்சலிக்கு குழந்தை பிறந்த உடனே abi ராகவை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம ராகவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உண்மை தெரியும் அப்படிங்கிறதையும் இப்ப முரளி தெரிஞ்சுக்கிறாப்ல. ஏன்னா அந்த கல்யாணத்துல வந்து நம்ம முரளியும் அபியும் கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பார்த்தேன் அப்படின்னு நம்ம raghav சொல்றதையும் முரளி கேட்டுறாப்ல. ஆக மொத்தத்துல முரளிக்கு பயங்கரமான சந்தோஷம் வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முரளியையும் அபியையும் சேர்த்து வச்சுதானே raghav வந்து சந்தேகப்படுறாரு. இந்த சந்தேகத்தை இன்னும் அதிகப்படுத்துறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அபிக்கு ஆர்டர் நான் தான் புடிச்சு கொடுத்தேன் அப்படின்னு ராகவுக்கு கேட்கிற மாதிரியே வந்து முரளி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து எனக்கு புதுசா ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அபியும் சொல்லி raghav கிட்ட பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ராகவுக்கு மறுபடியும் சந்தேகம் வரதானே ஆரம்பிக்கும். சோ இதை வச்சு எப்படியாச்சும் ராகவுக்கும் அபிக்கும் இடையே பெரிய பிரச்சனை உருவாக்க தான் இங்க முரளி திட்டம் போடுறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.